Sachana பாத்திரம் கழுவாத ஒரு விஷயம் விவாதத்துக்குள்ள வந்துச்சு. அந்த ஒரே ஒரு பாத்திரத்தை வச்சு கழுவு கழுவுன்னு கழுவுனாங்க. பொதுவான பாத்திரமா இருந்தாலும் உனக்காக சமைச்சதுன்றப்போ நீ தானே அதை கழுவியா இருக்கணும். இதைத்தான் சாச்சனா கிட்டையும் விஜய் சேதுபதி கேட்க விரும்பின கேள்வி. இதை ஈரோடு ரோட்ல போய் திருச்சி திரும்பி வந்து செங்கல்பட்டுல யூட்டன் போட்டு திருவனந்தபுரம் போயிட்டு விஜய் சேதுபதியும் சாச்சனாவும் இழுத்த இழுப்பு இருக்குதே, இப்படிதான் இருந்துச்சு. கோவிந்தா டீ சூடா இருக்குல்ல கோவிந்தா காமெடி மாதிரி, அப்புறமா நான் தான் கழுவுனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இறுதியில பயங்கரமான ஒரு காமெடியை பண்ணாங்க சாச்சனா. சுருக்கமாக சொன்னால் பல விஷயங்கள் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் தீபக் கிட்ட இருந்த தனிப்பட்ட எரிச்சல் காரணமாக அவசர கொடுக்கையா சாச்சனா பார்த்தீங்கன்னா பூவை கட் பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் கரகாட்டக்காரன் வாழைப்பழ காமெடி மாதிரியே இந்த உரையாடல் போக விஜய் சேதுபதிக்கே இது புரிஞ்சிருச்சு. பேச்சை நிறுத்திட்டு சிரிக்க வேண்டியதாக இருந்துச்சு. கிச்சன் டீம்ல இருந்தவங்க ப்ரெஷரில் இல்லை அப்படிங்கிறது அடுத்த தலைப்பு. நாங்கள் எங்கள் வேலையை ஜாலியாக செஞ்சோம், அன்பாக பரிமாறணும், இந்த மாதிரி ஜாக்லின் உள்ளிட்டவங்க சாதிச்சாங்க. கிச்சன் டீமோட உழைப்பு, கரிசனம், விருந்தோம்பல், தியாகம் போன்றவை பாராட்ட வேண்டிய அம்சங்கள் தான். ஆனால் செய்கிறதுக்கு இடமோ ஆளோ இருந்தாலும் பிரெட் டோஸ்ட் பண்ண ஆரம்பத்தில் அவங்க அனுமதி மறுத்தது நிச்சயம் அதிகார துஷ்பிரயோகம் தான். இந்த டோஸ்ட் விவகாரம் மஞ்சரி சம்மந்தப்படாமல் இருந்தால் சுமூகமாக முடிஞ்சிருக்கும். அருணுக்கும் மஞ்சரிக்கும் இருந்த ஈகோ காரணமாக ஊதி ஊதி பெருசாச்சு. காக்கா இம்புட்டு ஆய் போனதுக்கு ஊரையே கொளுத்தி கலவர பிரச்சனையாயிருச்சு. இந்த மாதிரி அருண் சார்பா தீபக் களத்தில் குதிச்சதும் இன்னமும் அது எரிஞ்சுது. மஞ்சரி விடாம மல்லுக்கட்டி பெரும்பாலானவங்களுடைய விரோதத்தை சம்பாதிச்சாங்க. டோஸ்ட் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டவங்க கூட மௌனமா இருந்து தப்பிச்சுக்கிட்டாங்க. மஞ்சரி மட்டும் தனியா தக்காளி தொக்கா மாட்டிக்கிட்டாங்க. கிச்சன் டீம் ப்ரெஷர்ல இருந்ததை என்னாலேயே உணர முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி மஞ்சரிக்கு ஆதரவா சாட்சியம் சொன்னவங்க தான் ஆனந்தி. பிரேக் சமயத்துல அவங்களுக்கு என் மேல எதனா கோவமா, என்ன மட்டும் ஏன் இப்படி பண்றாரு அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதியினுடைய வருத்தல் குறித்து முத்துக்கிட்ட அனத்திக்கிட்டு இருந்தாங்க சாட்சி. ஹோஸ்டோட வேலையை கரெக்டா பண்றாரு, நீ ஏன் அப்படி நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி சரியான அட்வைஸை தந்துக்கிட்டு இருந்தாரு முத்து. சாச்சனாவுக்கு மட்டும் விஜய் சேதுபதி தனியான சலுகையை தராரு அப்படிங்கிற மாதிரியான கிண்டல்கள் சமூக வலைத்தளங்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்குது. அப்படியெல்லாம் இருக்கிறது போல தெரியல. ஆனா டேடிஸ் லிட்டில் பிரின்சஸ் புகார் காரணமாவே சாச்சனா கிட்ட விஜய் சேதுபதி கூடுதல் கடுமையை செயற்கையா காட்டி தான் அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி உணர்த்த விரும்புறாரா அப்படிங்கிறதும் புரியல. காஸ்ட்லி ஹாஸ்டல்னு பூசி மொழுகுன அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட சரியான கேள்வியை கேட்டாங்க மஞ்சரி. பிரேக் முடிஞ்சு திரும்பின விஜய் சேதுபதி, ஏமா சாட்சினா உன் மேல கோவப்பட்டு நான் என்னமா பண்ண போறேன், ஒரு கரிசனம் தான், எல்லார் மேலேயும் அக்கறை தான், இந்த நிகழ்ச்சி மூலியமா நீங்க பெற போற மாற்றம் தான் உங்களுக்கு கிடைக்க போற உண்மையான பரிசு, அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்ல வரேன். இந்த மாதிரி அவர் அட்வைஸ் தந்த இடம் சிறப்பாக இருந்துச்சு. மஞ்சரியோட டோஸ்ட் பிரச்சனையை விஜய் சேதுபதி அடுத்ததா அது ஆரம்பிச்சப்போ ஐயையோ இன்னொன்னா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தான் பதட்டமே ஆரம்பிச்சுது. இதுவுமே இழுத்து இழுத்துக்கிட்டே போச்சு. கிச்சன் டீம் பாவம்ல, அவங்க பக்கம் நின்று நீங்கள் பார்த்துருக்கணும்ல, ஆமாவா இல்லையா அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி அதட்டி கேட்ட உடனேயே வர வழி இல்லாமல் குத்தத்தை ஒப்புக்கிறேங்க எஜமான் அப்படிங்கிற மாதிரி கையை தூக்கிட்டாங்க மஞ்சரி. அதுக்கப்புறமா மறுபடியும் எதையோ அவங்க ஆரம்பிக்க, இப்போதானமா குற்றத்தை ஒப்புக்கிட்டேன், அதுக்கு நான் எவ்வளோ போராடினேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி டென்ஷன் ஆனாரு விஜய் சேதுபதி. கட்ட கடைசியில் அருணுக்கும் தனக்கும் இருந்த ஈகோ தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படிங்கிறத ஒரு வழியாக ஒத்துக்கிட்டாங்க மஞ்சரி.
கடைசியாக வந்த பாயிண்ட்ல தான் விஜய் சேதுபதி சிக்ஸர் அடிச்சாரு. நான் டீல் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தெனாவட்டா பதிலளித்த சாச்சனாவை என்ன டீல் பண்ண போறீங்க இப்போ சொல்லுங்க இந்த மாதிரி மடக்கின காட்சி சிறப்பாக இருந்துச்சு. எங்க டேடி தானே நான் சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சாச்சனா கிட்ட இருந்த மிதப்பை விஜய் சேதுபதி கருணையே இல்லாமல் இப்போ உடைச்சது நல்ல விஷயம். தீபக்கா மாறி நிலை தடுமாறினது தவிர மற்ற விஷயங்கள்ல நீங்க ஒரு சிறந்த கேப்டனா இருந்தீங்க அப்படிங்கிற பாராட்டை தந்துட்டு பொம்மை டாஸ்க்ல நீங்க எல்லாரும் பண்ணதை பத்தி நாளைக்கு பேசலாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி கிளம்புன உடனேயே போட்டியாளர்களுக்கு மட்டும் இல்லை நமக்கும் கூட ஹப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த வாரம் வெளியேற போறவர் சிவகுமார் தான் அப்படிங்கிற மாதிரியான தகவல் ஏற்கனவே வெளியாச்சு. ஸோ அதே போல் அவர் தான் வெளியேறி இருக்கிறாரு. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே விஜய் சேதுபதி அவர்களுடைய ஹோஸ்டிங்க்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் தருவீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கூட பாரபட்சமே இல்லாமல் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.